பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் வாசித்த புத்தகத்தில் நாம் காண இருப்பது தமிழகத்தின் முன்னணி கல்வி சிந்தனையாளர்களில் ஒருவர் பேராசிரியர் ச. மாடசாமி அவர்கள் நூலான என் சிவப்பு பால்பாயிண்ட் பேனா என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். நூலாசிரியர் அவர்கள் பத்து தலைப்புகளில் எழுதிய கல்வி கட்டுரைகளின் தொகுப்பாக இந்நூல் வெளிவந்துள்ளது. முதல் கட்டுரையின் தலைப்பே நூலின் தலைப்பாக அமைந்துள்ளது. நூலின் முதல் பத்தி துவங்கும் பொழுதே ஆசிரியர் ஒரு பயந்த சர்வாதிகாரி என்ற வார்த்தையுடன் துவங்குகிறார். ஆசிரியர் பயந்த குழந்தைகளை விரும்புவராக இருக்கிறார் எனவும், வகுப்பறைக்குள் தான் ஒரு சர்வாதிகாரியாகவும் சுற்றியுள்ளவருக்கு பயந்தவராகவும் இருப்பதாக துவங்குகிறது. இக்கட்டுரையில் சிவப்பு பேனாவிற்குள் இருக்கும் அதிகாரத்தை பேசுகிறார். பொதுவாக நாம் விடைத்தாள் திருத்தும் பொழுது செய்யும் தவறுகள், எது செய்ய வேண்டும் என்பதையும் சில எடுத்துக்காட்டுகளுடன் நூலாசிரியர் விளக்குகிறார். மாணவர்களின் மதிப்பெண்ணிற்கு நாம் கமெண்ட் கொடுப்போம். அதையெல்லாம் எப்படி தர வேண்டும், குறைவான மதிப்பெண் பெற்றோரையும் எப்படி நேர்மறையாக கூற வேண்டும் என்பதையும், நிறைய மதிப்பெண் பெற்றவருக்கும் அடுத்து இன்னும் பெற வேண்டியது எப்படி என்பதையும் தெளிவாக எடுத்துக்காட்டுகளுடன் கூறியுள்ளார் நூலாசிரியர் அவர்கள். அடுத்த கட்டுரையானது ஒவ்வொரு அவமதிப்பும் ஓர் மரணம் என்ற தலைப்பில் இருக்கிறது. மதிப்பெண்களால் நடக்கும் தற்கொலை மற்றும் வகுப்பறை அவமதிப்புகளை பற்றி பேசுகிறது இத்தலைப்பு. அவமதிப்பானது மரணத்தை விட மேலானது என கூறுகிறார் நூலாசிரியர். வகுப்பறைக்குள் தான் எத்தனை அவமதிப்புகள்! ஆசிரியர் மாணவர்கள் மீது வன்முறையாக பேசும் வார்த்தைகளை பற்றியும் அவமதிப்புகளையும் விளக்குகிறார் நூலாசிரியர் அவர்கள். பங்கஜம் சொன்ன கதை என்ற தலைப்பில் வகுப்பறைகளை திறந்துவிட்டு கல்வி கற்க வேண்டும் என்பதை ஒரு வாட்ச்மேன் உதாரணத்துடன் விளக்கியுள்ளார் நூலாசிரியர் அவர்கள். வகுப்பில் தூக்கம் வராமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? வகுப்பறைக்குள் ஆசிரியர் மட்டுமே கற்பித்தலில் ஈடுபட வேண்டுமா, சுற்றியுள்ளவர்களையும் பயன்படுத்தலாமா என்பது பற்றிய சில பரிசோதனைகளை நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார் நூலாசிரியர் அவர்கள். தப்பித்த குரங்குகள் முக்கியமானவை என்னும் தலைப்பு யாருடைய பாதிப்பும் இல்லாமல் யாராலும் வடிவமைக்கப்படாத குரங்குகளின் முகமே முக்கியமானது என்ற கருத்தை பேசுகிறது. ஆசிரியர் தன்னுடைய விருப்பத்திற்கு உருவாக்கும் மாணவரது முகங்களை விட மாணவர்கள் தாங்களாவே கற்று சொந்தமாக முன்னேறும் அவர்களது சொந்த முகம் முக்கியம் என்கிற கருத்தோடு இந்த தலைப்பு இருக்கிறது. அடுத்து வரும் கட்டுரைகளில் முக்கியமான சிறப்பம்சங்களாக நான் கண்டவை பள்ளிகள் வேலைகளுக்கு பிள்ளைகளை தயார் செய்யும் சந்தைகளாக இருக்கின்றன என்பதை குறிப்பிடுகிறார். வகுப்பறை சலித்து போனால் மாணவரை குற்றம் சொல்லாமல் தனது புரிதலை சரி செய்ய முயலும் ஆசிரியர்களின் தேவை பற்றி எப்பொழுதும் நிரம்பி கிடப்பவர்கள் எனும் கட்டுரையில் குறிப்பிடுகிறார். நாம் என்ன சொன்னாலும் சிலர் எனக்கு தெரியும் என கூறுவதை இக்கட்டுரையின் வழியே எப்பொழுதும் நிரம்பி கிடப்பவர்கள் என அவர்களை குறிப்பிடுகிறார் நூலாசிரியர். இறுதியாக ஆசிரியர் பணி ஒரு பழக்கமாக பார்க்காமல் பயணமாக பார்க்க வேண்டும் என கூறி முடிக்கிறார் நூலாசிரியர் அவர்கள். ஓர் ஆசிரியராக இந்நூலில் நான் கற்றுக்கொண்டது நிறைய, நீங்களும் படித்தால் நிச்சயம் நிறைய கற்றுக்கொள்ளலாம். கட்டாயம் அனைத்து ஆசிரியர்களும் இந்நூலை ஒரு முறையாவது படிக்க வேண்டும். நான் படித்து முடித்ததும் எனக்கு எழுந்த ஒரே ஒரு கேள்வி, அது மட்டும் விவாதிக்க வேண்டியது. ஆசிரியர்கள் பொதுவாக ஒரு அமைப்பின் கீழ் பணிபுரிபவர்களாகவே இருக்கிறோம். இந்த சூழலில் பரிசோதனை முயற்சிகள் செய்வது சாத்தியமா என்பது மட்டும் விவாதத்திற்குரியது. மற்றவை அனைத்தும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்துக்களே. நன்றி, வணக்கம்.